இந்த பாயிண்ட் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா Casing Pipe வந்து சரியாக சீட் பண்ண முடியல. அது எதனால் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறைமங்கலத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் மலை கோயில் அமைஞ்சிருக்குங்க. அந்த பெருமாள் மலைக்கும் மேவரமாக மேவரமாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு borewell point அமைக்கிறதுக்காக நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நம்ம இங்கே வந்து நீரோட்டம் பார்த்ததை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி தண்ணி உள்ள பகுதி தான். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையான பகுதியும் கிடையாது, ரொம்ப அதிக தண்ணி வசதி உள்ள பகுதியும் கிடையாது, மீடியமான பகுதின்னு வச்சுங்களேன். ஓரளவுக்கு தண்ணி உள்ள ஏரியா தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தோட்டத்துலேயே ஃபுல்லாக செக் பண்ணதில் இந்த இடத்த ஃபைனலாக நம்ம சூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு லேயர் நல்ல லேயராக கிடைக்கிது. ஒரு லேயர் வந்து சிறு மட்டம், அதாவது மூணு மட்டம் நல்ல மட்டம், ஒரு மட்டம் சிறு மட்டம். இந்த மூ மூணு மட்டம் ஒரு சிறு மட்டத்தை நாலு மட்டத்தை சென்டர் பண்ணி மையத்தை நம்ம இந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு எத்தனை இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு கேட்டப்ப இந்த இடத்துல நமக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி டு ஒரு மூணு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அப்புறம் அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை எத்தனை அடியில் தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அடிக்கணக்கு செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மட்டுமே ஒரு நூற்றி ஐம்பது, நூறு டு ஒரு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் மட்டம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில். அதுக்கப்புறம் மூணாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது டு ஒரு ஐநூறு அந்த ரேஞ்சில் வரும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு அடி டார்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது ட்ரில் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு Casing Pipe இருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு இல்லை ஒம்பது இன்ச்சு பிட்டை போட்டு ட்ரில் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி இந்த இடத்த ட்ரில் பண்ணிவிட்டு தண்ணி வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா Casing Pipe சீட் பண்ணிட்டாங்க. Casing Pipe சீட் பண்ணிட்டாங்கன்னா Casing Pipe இறக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். Casing Pipe இறக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணுறாங்க. கரெக்டாக ஒரு நூற்றி இருபது அடி அந்த ரேஞ்சில் போய் தண்ணி ஃபஸ்ட் லேயர் வந்து உடஞ்சிருச்சு. அப்படி ஃபஸ்ட் லேயர் உடையும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்டு கிடச்சிச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சீட் ஆகாதனால Casing Pipe சைடில் தண்ணி பிடுங்கிருச்சு. அது வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல.
அந்த இடத்துல நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுக்க முடியல. ஆனால் என்னாச்சு அப்படின்னா Casing Pipe சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பிடுங்கிருச்சு. Casing Pipe அதாவது தண்ணி பொத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தண்ணி வந்ததுக்கப்புறம் Casing Pipe இறக்கியிருந்தாங்க அப்படின்னா கரெக்டாக சீட்டிங் ஆகிருக்கும். சைடில் மண்ணெல்லாம் இறங்கி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃபினிஷிங் கரெக்டாக இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி வர்றதுக்கு முன்னாடியே Casing Pipe இறக்குறதுனால ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதாவது லேயர் கட்டாகி தண்ணி வந்ததுக்கப்புறம் Casing Pipe இறக்குனாங்கன்னா கரெக்டாக சீட்டிங் ஆகி, ஏன்னா சைடில் மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே போய் செரும்பி நின்றோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா சும்மா தண்ணி பொக்கறதுக்கு முன்னாடியே ஒரு சில இடத்துல இந்த மாதிரி Casing Pipe இறக்குறதுனால தண்ணி பொத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர் நம்ம ரிலீஸ் பண்ணும்போது சைடில் பிடிங்கிட்டு வந்துடும். அப்போ வந்து Casing Pipe மேலே தூக்கிட்டு வந்துடும். க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் கிட்டிங்ஸ் எல்லாம் மறுபடியும் உள்ளேயே போயிட்டுருக்கும். அகலம் அதிகமாகிடும். Casing Pipe சுற்றியும் ரொம்ப அகலமாக குடஞ்சிக்கிட்டு போயிருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து இந்த இடத்த ஆயிடுச்சு. அதுக்கு வந்து அவரும் ரொம்ப நேரமாக போராடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மண் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி சாக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த அரிசி சாக்கு சின்ன சின்னதாக துண்டு துண்டாக அறுத்து உள்ளே போட்டு கடைசியாக ஃபி சீட்டிங் பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதில் தவறுதலாக அரிசி சாக்கை அப்படியே உள்ளே வச்சு சே கடப்பாரை வச்சு இல்லை ஏதோ ஒரு கம்பி வச்சு அப்படியே உள்ளே குத்தி விட்றாங்க. அந்த மாதிரி பண்ணாலும் பின்னாடி பிரச்சனையாக போயிடும். அதனால அப்படி வந்து Casing Pipe சீட்டிங் பண்ணக்கூடாது. சின்ன சின்னதாக துண்டு துண்டாக அறுத்து அறுத்து போட்டு Casing Pipe சீட் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் பின்னாடி வராது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிங்கிருச்சு அப்படின்னா சாக்கு அப்படியே சுருட்டி சைடில் வச்சு இறக்கிடுவாங்க. அதனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்கும், மேலே மட்டும் நல்லா சீட்டிங் ஆகிருக்கும். அதனால் மறுபடியும் பின்னாடி தொந்தரவு வந்துடும். சரிங்களா? அதனால் நீங்களே போர்வெல் அமைச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சமாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் Casing Pipe இறக்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நமக்கு நூற்றி இருபதுலேயே கிடச்சிருச்சு. செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் முந்நூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் லேயராக வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஃபைனலாக ஒரு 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 ஐநூறு அடி ஓட்டி ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்துட்டார். கடைசி ராடு எண்டில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து நல்லா தண்ணி இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை தண்ணி நல்லா ஈல்டு கிடச்சின்னு வச்சுங்களேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் கீழே ஐநூறு அடிக்கும் கீழே ஓட்ட முடியல. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்து ஈல்டு கிடச்சிருச்சு. ஆப்ரேட்டர் அதாவது ட்ரில்லர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி கீழே மட்டம் இப்போ தான் நானூற்றி தொண்ணூத்தஞ்சில் வந்துருக்கு, கீழே இதுக்கும் கீழே ஒரு ரெண்டு ராடு ஒரு ராடாவது போடுங்க, ஒரு இருபது அடி இல்லை நாற்பது அடி சேர்த்து ஓட்டலான்னு சொன்னோம். ஆனால் அவங்க வந்து ஓட்டி தர முடியாது, இதுக்கு மேலே கம்பல்சரி ஐடியில் ஆகுது, அதனால் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் ஐநூறு அடியோடு இந்த இடத்த நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக கூட அமையலாம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா எங்களை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.